13வது அரசியலமைப்பு திருத்தம் அரசியல் அமைப்பை நடைமுறைப்படுத்தாததற்கு சான்றாகும். சுவஸ்திகா அருள்லிங்கம். கபட அரசியலுக்கு உயிர்ப்பூட்ட முயற்சிக்கும் ரணில், அனுர குற்றச்சாட்டு. நாடளாவிய ரீதியில் பாடசாலைகளுக்கு அருகில் நடைபெறவுள்ள கருப்பு கொடி போராட்டம். சுமந்திரனின் நிகழ்ச்சி நிரல் பாதிக்கப்படும் என்பதால் தமிழ் பொது வேட்பாளரை எதிர்க்கிறார், சுரேஷ் பிரேமச்சந்திரன் கருத்து. மொட்டுக்கூட்டை உடைத்தார் ரணில், 7 பங்காளிகள் அவர் பக்கம் சாய்வு. பொருளாதார நெருக்கடி இதுவே காரணம், நிதி ராஜாங்க அமைச்சர். கச்சதீவு தொடர்பில் எந்தவித இணக்கப்பாடும் இல்லை, அலி சப்ரி கருத்து. ஜனாதிபதி தேர்தலில் போட்டி, மறைமுக அறிவிப்பை வெளியிட்டுள்ள ரணில் விக்ரமசிங்க.
தொடர்பான விரிவான செய்திகள். அரசியலமைப்பில் உள்ள 13வது திருத்தச் சட்டத்தை அமல்படுத்தப் போவதாக கூறுவது என்பது அரசியலமைப்பை அமல்படுத்தாது இருப்பதற்கு சமனாகும் என சட்டத்தரணி சுவஸ்திகா அருள்லிங்கம் தெரிவித்தார்.
ஐக்கிய பொது வேலையாளர் சங்கத்தின் கிளையை யாழ்ப்பாணத்தில் ஆரம்பிப்பது தொடர்பாக ஐக்கிய தொழிலாளர் கூட்டமைப்பின் தலைவரும் சட்டத்தரணியுமான சுவஸ்திகா அருள்லிங்கம் யாழ் ஊடக மையத்தில் நேற்று ஊடகவியலாளர் சந்திப்பை நடத்தினார். இதன்போது சுவஸ்திகா அருள்லிங்கம் இதனை தெரிவித்துள்ளார்.
13ஆம் திருத்த சட்டத்தை பொறுத்த மட்டிலே இங்கே வடமாநிலத்திலே வந்து சிங்கள கட்சிகள் 13ஆம் திருத்த சட்டத்தை நாங்கள் அமுல்படுத்த போகிறோம் என்று வந்து சொல்லினோம். ஆனால் அதே நேரம் தெற்கில் வந்து அதே விடயத்தை வந்து தெற்கில் சொல்கிறது இல்லையாண்டு தான் நான் கவனித்த விடயம். தெற்கில் 13ஆம் திருத்த சட்டத்தை பொறுத்த மட்டும் அது ஏற்கனவே அரசியல் யாப்பில் இருக்குது. அது புதிதாக நாங்கள் அமுல்படுத்த போகிறோம் என்று சொல்கிறது வந்து அரசியல் யாப்பை வந்து நாங்கள் அமுல்படுத்த போகிறோம் என்று சொல்கிற மாதிரி தான் இருக்குது. 13வது திருத்த சட்டத்தை நாங்கள் அமுல்படு எனவே இதுவரை காலமும் இருந்த அரசாங்கங்கள் 13ஆம் திருத்த சட்டத்தை அமுல்படுத்தாமல் இருந்தது அரசியல் யாப்பை வந்து ஒரு அமுல்படுத்தாமல் இருந்ததற்கு ஒரு சமமான ஒரு விஷயமாகும். ரெண்டபடியினால 13ஆம் திருத்த சட்டத்தை அமுல்படுத்த போகிறோம்னு சொல்லி அதை ஒரு பெரிய விஷயமா வந்து சொல்கிறதுல வந்து எனக்கு அதில் அது ஒரு பெரிய ஒரு அரசியல் நிலைப்பாடு எனக்கு தெரியலை. இருந்த பொழுதிலும் அதை கூட இங்கே வடமாநிலத்தில் வேறு வந்து கூறுகின்ற கட்சிகள் அதை கூட தென்மாநிலத்தில் இவ்வாறாக வெளிப்படையாக கதைப்பதாக நான் இதுவரைக்கும் தேர்தல் கூட்டங்களில் பார்த்ததில்லை. ஜனாதிபதி நான் 13ஆம் திருத்த சட்டத்தை அமுல்படுத்த போகிறேன்னு வந்து சொன்னால் அதற்கு வந்து வேறு வேறு நிலைப்பாடுகளை கட்சிகள் எடுக்கின்றார்கள். ஆனால் ஜனாதிபதி கூட ஏன் அவ்வாறு ஒரு அரசியல் யாப்பில் இருக்கின்ற ஒரு விடயத்தை ஏன் அது ஒரு புதிதாக ஒரு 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 டிக்ளரேஷன் செய்து நான் அமுல்படுத்த போகின்றேன் என்று கூறுகின்ற போது இதுவரை காலமும் அரசியல் யாப்பை கூட அவர்கள் அமுல்படுத்தாமல் இருந்திருக்கின்றார்கள் என்பதைத்தான் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதைத்தான் நான் தெற்கிலே வந்து பார்த்த விடயம்.
கருத்து சுதந்திரத்தை பொறுத்த மட்டிலே அறகலை குறிப்பாக போர்க்காலத்திலும் போருக்கு பிற்பட்ட காலத்திலும் நமக்கு ஏற்கனவே தெரியும், வடக்கில் இருக்கும் குறிப்பாக தமிழ் ஊடகவியலாளர்கள் பொதுவாக கருத்து ஊடகத்துறை எடுத்தோமானால் தமிழ் ஊடகவியலாளர்கள் கடத்தப்பட்டு கொலை செய்யப்பட்ட நிறைய நிறைய சம்பவங்கள் வடக்கு மாவட்டத்திலும் கிழக்கு மாவட்டத்திலும் இருக்கின்றது. இலங்கையை பொறுத்த மட்டில் கூட அரசாங்கத்துக்கு எதிராக கதைக்கின்ற ஊடகவியலாளர்களை வந்து கடத்தி காணாமலாக்கி அப்படியான சந்தர்ப்பங்கள் இருக்குது. ஆனால் வடக்கு கிழக்கை பொறுத்த மட்டிலே தெற்கிலே ஊடகவியலாளர்கள் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்படும் பொழுது அது வந்து ஒரு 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 செய்தியாக வந்து பேசப்படுகிறது. அதே போன்று வடக்கிலே காணாமலாக்கப்படும் பொழுது அது பெரிதாக தெற்கிலே செய்திகளாக பேசப்படுவதில்லை என்பதும் நான் கவனித்த விடயம். இருந்த போதிலும் அறகலிய காலப்பகுதியிலே தரிந்து உடுவரகெதர போன்ற ஊடகவியலாளர்களும் தெற்கிலே செயற்பட்டு கொண்டிருக்கின்றதால இப்படியான விடயங்களை அவர்கள் எடுத்து பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். எனவே தெற்கிலும் வடகிழக்கில் நடக்கின்ற சம்பவங்களை பற்றி பேசுவதற்காக மக்கள் இருக்கின்றார்கள். அவர்களுடன் தான் நாங்களும் தெற்கிலே இணைந்து தொழிற்பட்டு கொண்டிருக்கின்றோம். கருத்து சுதந்திரத்தை பொறுத்த மட்டிலே முழு நாட்டிற்கும் உங்களுக்கு அந்த ஆன்லைன் சேஃப்டி ஆக்ட் நிலைநிலை பாதுகாப்பு சட்டத்தை பற்றி தெரியும். அந்த சட்டம் வந்த பிறகு முழு நாட்டிற்குமே கருத்து சுதந்திரம் தொடர்பில் வந்து ஒரு ஒரு பெரும் அச்சுறுத்தல் ஒன்று வந்திருக்கிறது. அது வந்து இப்பொழுது நாங்கள் ஏதாவது ஒரு விடயத்தை இன்டர்நெட்லேயோ ஏதோ போட்டோம்னா அதை வந்து அதற்கு கீழே வந்து எங்களை வந்து கைது செய்து சிறை தண்டனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு நிலைமை வந்து இப்போ தெற்கிலும் வந்திருக்கிறது.
தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மீண்டும் ஜனாதிபதியாக வேண்டும் என நினைப்பவர்கள் மனிதர்களாக இருக்க முடியாது என தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
கண்டியில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றில் பங்கேற்று உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். மொட்டு கட்சியின் சிலருடன் இணைந்து ரணில் வழமையான கபட அரசியலுக்கு உயிர்ப்பூட்ட முயற்சிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். கடன் பிரச்சினையிலிருந்து நாடு மீட்டெடுக்கப்பட்டதாக ரணில் விக்ரமசிங்க கூறிய போதிலும் உண்மை அதுவல்ல. அரசாங்க வருமானம் மற்றும் அந்நிய செலாவணியை அதிகரித்துக் கொள்வதே இந்த பிரச்சினைக்கு தீர்வாக அமையும். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கடந்த 2 ஆண்டுகளில் அரச வருமானத்தை அதிகரிக்கவும் அந்நிய செலாவணியை அதிகரிக்கவும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என தெரிவித்துள்ளார்.
நாடு தழுவிய ரீதியில் பாடசாலைகளுக்கு அருகாமையில் நாளைய தினம் கருப்பு கொடி போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
அண்மையில் ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்களினால் கொழும்பில் முன்னெடுக்கப்பட்ட எதிர்ப்பு போராட்டம் மீது கண்ணீர் புகை பிரயோகம் மற்றும் நீர்த்தாரை பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டது. இந்த நடவடிக்கையை எதிர்த்து நாளைய தினம் கருப்பு கொடி போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட உள்ளது. மேலும் போலீசாரின் தாக்குதலை எதிர்த்து எதிர்வரும் 2ஆம் தேதி பிற்பகல் 2 மணிக்கு பாடசாலைகளுக்கு எதிரில் ஆசிரியர்கள், அதிபர்கள் இணைந்து எதிர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க உள்ளதாகவும் இதில் பெற்றோர்கள் இணைந்து கொள்வார்கள் எனவும் இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். மேலும் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டமை தொடர்பில் எதிர்வரும் 4ஆம் தேதி அனைத்து தொழிற்சங்கங்களையும் கொழும்பு அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட உள்ளதாக தெரிவித்துள்ளார். அரசாங்கம் தமது பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்க தவறினால் போராட்டம் தீவிரப்படுத்தப்படும் எனவும் ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். போலீசார் நடத்திய தாக்குதலில் 10 ஆசிரியர்கள் காயமடைந்துள்ளனர் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
பாராளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் தனது தனிப்பட்ட அரசியல் நிகழ்ச்சி நிரல்கள் பாதிக்கப்படும் என்பதால் தமிழ் மக்கள் பொது வேட்பாளரை ஏற்க மாட்டார்கள் அல்லது தோற்று போகும் என்ற போர்வையில் கருத்து தெரிவித்து வருவதாக EPRLF தலைவர் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்தார்.
தமிழ் தேசிய கூட்டமைப்பு கூறியதற்காக தமிழ் மக்களை அழித்த சரத் பொன்சேகாவுக்கு தமிழ் மக்கள் வாக்களிக்க முடியும் என்றால் ஏன் தமிழ் பொது வேட்பாளருக்கு வாக்களிக்க முடியாது? அது மட்டுமல்லாது தமிழ் தேசிய கூட்டமைப்பு கூறியதற்காக கடந்த காலங்களில் ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிட்ட மைத்ரிபால சிறிசேன மற்றும் சஜித் பிரேமதாசாவுக்கும் தமிழ் மக்கள் வாக்களித்தார்கள். பாராளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் தமிழ் மக்கள் தமிழ் பொது வேட்பாளருக்கு வாக்களிக்க மாட்டார்கள், தோற்றுப்போகும் என கூறுவது வாக்களிக்க கூடாது என்ற கருத்தை முன்னிலைப்படுத்துவதாக அமைகிறது. ஏனெனில் அவருக்கு வேறு அரசியல் நிகழ்ச்சி நிரல் இருக்கின்ற நிலையில் தமிழ் பொது வேட்பாளரை குழப்புவது அவரது தனிப்பட்ட அரசியல் நிகழ்ச்சி நிரல் தோற்றுப்போகும் என்ற பயத்தின் காரணமாக இருக்கலாம். சுமந்திரனை பொறுத்தவரையில் சஜித் பிரேமதாசாவுக்கு அல்லது அனுரவுக்கு வாக்கு கொடுத்திருக்கலாம் அல்லது யாரோ ஒரு சிங்கள வேட்பாளரை வெல்ல வைக்க வேண்டும் என்பது அவரது அரசியல் நிகழ்ச்சி நிரலாக இருக்கலாம். தமிழ் மக்களும் கடந்த காலங்களில் சிங்கள வேட்பாளர்களை வெல்ல வைப்பதற்காக வாக்களித்தார்கள். அவர்கள் வென்ற பின் தமிழ் மக்களை ஏமாற்றிய சம்பவங்கள் இடம்பெற்றதை மறக்க முடியாது. அதன் காரணமாக தமிழ் மக்கள் தமது கோரிக்கையில் நிற்கிறார்கள் என்பதை தென்னிலங்கைக்கு காட்டுவதற்கு தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவதற்கு பல்வேறு தரப்பினர்களும் தமது ஆதரவை வழங்கியுள்ளனர். அதற்கான சந்திப்புகள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வரும் நிலையில் பொது வேட்பாளர் ஒருவரின் பெயரை விரைவில் முன்வைப்பார்கள் என நினைக்கின்றேன். ஆகவே தமிழ் பொது வேட்பாளர் தோற்றுவிடுவார் என்ற அச்சம் சுமந்திரனுக்கு உணர்வு ரீதியாக எழுந்த விடயமல்ல. தனது தனிப்பட்ட அரசியல் நிகழ்ச்சி நிரல் பாதிக்கப்பட்டுவிடும் என்ற பயத்தின் காரணமாக பொது வேட்பாளருக்கு எதிராக தனது கருத்துக்களை முன்வைக்கிறார் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
எதிர்வரும் 2ஆம் மற்றும் 3ஆம் தொகுதிகளில் கடன் மறுசீரமைப்பு தொடர்பில் பாராளுமன்றில் விவாதம் நடாத்தப்பட உள்ளது. இந்த நிலையில் பாராளுமன்ற அமர்வுகளை புறக்கணிப்பதற்கு எதிர்க்கட்சி திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த விவாதம் நடத்தப்படும் அமர்வுகளை புறக்கணிக்கப் போவதாக எதிர்க்கட்சி பேச்சாளர் தெரிவித்துள்ளார். அரசாங்கத்துக்கு நிவாரணங்களை வழங்காத உடன்படிக்கை பற்றி பேசுவது நகைப்புக்குரியது என பாராளுமன்றத்தில் அறிவித்துவிட்டு அமர்வுகளை புறக்கணிக்க வேண்டுமென எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவிடம் யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது. இந்த யோசனை குறித்து ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற குழு இறுதி தீர்மானம் எடுக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விவாதம் எதிர்வரும் 9ஆம் தேதி நடாத்தப்பட இருந்தது. எனினும் பாராளுமன்ற நிலையியல் கட்டளையை இடைநிறுத்தி விவாதம் 2 மற்றும் 3ஆம் தேதிகளில் நடாத்தப்பட உள்ளதாகவும் அதற்கு எதிர்ப்பு வெளியிடப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. நிலையியற் கட்டளையின் 16ஆம் கட்டளைக்கு அமைவாக பிரதமரின் கோரிக்கைக்கமைய பாராளுமன்றம் கூட்டப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கை மின்சார சபை தமது ஊழியர்களுக்கான புதிய சம்பள அமைப்பு, செயல்திறன் அடிப்படையிலான ஊக்குவிப்பு முறை மற்றும் பதவி உயர்வு செயல்முறையை எதிர்வரும் வாரங்களில் அறிமுகப்படுத்த உள்ளது.
இலங்கை மின்சார சபையின் தொழிற்சங்கங்களுடன் அண்மையில் நடைபெற்ற சந்திப்பின் போது இது குறித்து கலந்துரையாடப்பட்டதாக மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். கலந்துரையாடலின் போது எதிர்காலத்தில் ஆட்சேர்ப்பு செய்யப்படும் ஊழியர்களின் எண்ணிக்கையை குறைப்பதற்கு தற்போதுள்ள அங்கீகரிக்கப்பட்ட 26,000க்கும் அதிகமான பணியாளர்களின் எண்ணிக்கையை திருத்துவது குறித்து ஆலோசிக்கப்பட்டுள்ளது. மேலும் சீர்திருத்தங்களின் கட்டமைப்பு, பல்வேறு பணிகளை செயற்படுத்துவதற்கான காலக்கெடு, வாரிசு நிறுவனங்களுக்கான நியமனங்கள், மனிதவள மேலாண்மை, சம்பள கட்டமைப்புகள், கொள்கை மற்றும் நிர்வாக முடிவுகள் குறித்து விவாதங்கள் நடைபெற்றுள்ளன.
கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது ராஜபக்சக்களின் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியுடன் இணைந்து பயணித்த கூட்டணி வைத்திருந்த 7 பங்காளி கட்சிகளை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தன் பக்கம் திருப்பியுள்ளார்.
அரசியலில் கோலோச்சி இருந்த காலப்பகுதியில் உறுப்பினர்களை விலைக்கேனும் வளைத்து போட்டு கட்சிகளை இரண்டாக உடைப்பது, பிளவுபடுத்துவது ராஜபக்சக்களுக்கு கைவந்த கலையாக இருந்தது. ஐக்கிய தேசிய கட்சியை உடைத்தார்கள், JVPயை பிளவுபடுத்தினார்கள், ஏன் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள் கூட கை வைத்தார்கள். உள்ளூராட்சி சபை தேர்தல், ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பாராளுமன்ற தேர்தல் என ஹட்ரிக் வெற்றியுடன் பாராளுமன்றத்தில் 3-2 பெரும்பான்மை பலத்தை பெற்றிருந்த ராஜபக்சக்கள் அணி தற்போது அரசியல் ரீதியில் பங்குரோத்தடைந்துள்ளது. இந்த நிலையில் அரசியல் ரீதியில் தாம் அனாதைகளாக்கப்படாமல் இருப்பதற்கு அவரவர்கள் தீவிரமாக போராடி வருகிறார்கள். ஆனால் ராஜபக்ச ஆட்சி அதிகாரத்தை தக்க வைக்கவும் தம்மை பலப்படுத்திக் கொள்ளவும் அவ்வப்போது ஏவிய அரசியல் அஸ்திரங்களை ஜனாதிபதி ரணில் தற்போது ஏவி வருகிறார். அந்த வகையில் கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது மொட்டு கட்சியுடன் இணைந்து பயணித்த கூட்டணி வைத்திருந்த 7 பங்காளி கட்சிகளை ஜனாதிபதி ரணில் வளைத்து போட்டுள்ளார். இதன்படி எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் ஆதரிக்கப் போவதாக மேற்படி கட்சிகள் பகிரங்கமாக அறிவித்துள்ளன. இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ், EPDP, தேசிய காங்கிரஸ், தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி, தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணி, முற்போக்கு தமிழர் கழகம், ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, நிமல் சிறிபால டி சில்வா அணி என்பன ஜனாதிபதி ரணிலுக்கான ஆதரவை உறுதிப்படுத்தியுள்ளன. அதுடன் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் என்பனவற்றின் எம்பிக்கள் சிலர் கூட ரணிலுடன் ரகசிய உறவு வைத்துள்ளனர். அது மட்டுமல்ல, மொட்டு கட்சியின் பிரிவொன்றையும் ஜனாதிபதி ரணில் உடைத்தெடுத்துள்ளார். இதனால் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி ரணில் பக்கம் நிற்காத பட்சத்தில் அக்கட்சி மேலும் பிளவடையும் சாத்தியம் காணப்படுகிறது. ஐக்கிய மக்கள் சக்தியையும் பிளவுபடுத்துவதற்குரிய வேட்டையை ரணில் ஏற்கனவே ஆரம்பித்து விட்டார். பொன்சேகா, ராஜித சேனாரத்ன ஆகியோர் ரணிலுடனான உறவை பகிரங்கப்படுத்தி இருந்தாலும் மேலும் சிலர் திரைமறைவு உறவை பேணி வருகின்றனர். அதேவேளை மொட்டு கட்சியுடன் கூட்டணி வைத்திருந்த தேசிய சுதந்திர முன்னணி, பிவித்துரு ஹெல உறுமய, ஜனநாயக இடதுசாரி முன்னணி, ஸ்ரீலங்கா கம்யூனிஸ்ட் கட்சி, லங்கா சமசமாஜ கட்சி, யுத்துகம அமைப்பு என்பனவும் மொட்டு தரப்பை கைவிட்டு புதிய கூட்டணியை அமைத்துள்ளன. இதனால் அரசியல் ரீதியில் மொட்டு கட்சி தனிமைப்படுத்தப்பட்டுள்ளதால் கூட்டணி அமைப்பதற்குரிய ஏற்பாடுகள் தற்போது இடம்பெற்று வருகின்றன. இதற்கிடையில் ரணில் ராஜபக்சக்கள் உறவு முறியுமா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. இன்னும் அந்த கட்டம் வரவில்லை என அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ரணிலுக்கும் ராஜபக்சக்களுக்கும் இடையில் அடுத்த வாரம் தீர்க்கமான ஒரு சந்திப்பு இடம்பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கடந்த காலங்களில் முன்னெடுக்கப்பட்ட தவறான பொருளாதார முகாமைத்துவம் காரணமாகவே எமது நாட்டிற்கு பொருளாதார நெருக்கடி ஏற்படுது என நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார்.
குறித்த விடயத்தை ருவன்வெல்ல பகுதியில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கும் போது அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் தெரிவிக்கையில், 17வது தடவையாக சர்வதேச நாணய நிதியத்தின் ஒத்துழைப்பை பெற்றுக் கொண்டுள்ளோம். வழங்கப்பட்ட நிபந்தனைகள் தொடர்பாக பாராளுமன்றத்தில் கலந்துரையாடப்பட்டு விவாதம் நடாத்தப்பட்டதுடன் பின்னர் அவை மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டது. மக்களின் உரிமைகளும் பாராளுமன்ற ஒழுக்க விதிகளுக்கு மதிப்பளித்தும் நாம் இவ்வாறு நடைமுறைப்படுத்தியுள்ளோம் என அவர் தெரிவித்துள்ளார்.
வரலாற்று சிறப்புமிக்க கதிர்காமம் கந்தன் ஆலயத்தின் ஆடிவேல் விழா உற்சவத்தை முன்னிட்டு கதிர்காமத்திற்கான குமிண தேசிய பூங்காவுடான காட்டுப்பாதை இன்று திறந்து வைக்கப்பட்டது.
கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் இந்த பாதையை இன்று திறந்து வைத்துள்ளார். விசேட பூஜை வழிபாடுகளை அடுத்து கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமானால் இன்று காலை 6 மணியளவில் இந்த பாதை திறந்து வைக்கப்பட்டது. பாத யாத்திரைகளுக்காக பிரதேச செயலகம், பிரதேச சபை, சுகாதார அமைச்சு, போலீஸ் மற்றும் இராணுவத்தின் மேற்பார்வையுடன் மருத்துவம், நீர்வளங்கள், தங்குமிடம் மற்றும் சுகாதார வசதிகளும் ஆளுநரால் ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த நிகழ்வில் பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் பிரமித பண்டார தென்னக்கோன் கலந்து கொண்டார்.
இந்தியா மற்றும் இலங்கை கடல் எல்லை பிரச்சினைக்கு காரணமான கச்சதீவு தொடர்பில் இரு நாடுகளுக்கும் இடையில் எவ்வித இணக்கப்பாடுகளும் எட்டப்படவில்லை என வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார்.
இந்த விடயம் தொடர்பில் இரண்டு நாடுகளுக்கும் எந்தவித கலந்துரையாடல்களும் இடம்பெறவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். கச்சதீவு பிரச்சினை தொடர்பில் இரண்டு நாடுகளுக்கும் இடையில் புதிய இணக்கப்பாடு ஏற்பட்டுள்ளதாக ஹிந்து செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் கருத்துரைத்த போது அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே கடந்த புதன்கிழமை இரவு நாட்டு மக்களுக்கு ஆற்றிய உரையின் போது எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தான் வேட்பாளராக களமிறங்குவதற்கான வலுவான அறிகுறியை வெளிப்படுத்தியுள்ளார்.
நான் ஒரு முக்கியமான கேள்வியை முன்வைக்கின்றேன். நீங்கள் என்னுடன் முன்னேறுவீர்களா அல்லது இருட்டில் தடுமாறிக் கொண்டிருப்பவர்களுடன் ஒத்துப்போவீர்களா, இல்லையெனில் இன்னும் பிரச்சனைகளை புரிந்து கொள்ளாமல் போராடுவீர்களா என அவர் கேட்டுள்ளார். இந்த கேள்விகள் அவர் தேர்தலில் போட்டியிடப் போவதற்கான சமிக்ஞைகளாகவே கருதப்படுகின்றது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி அவர் தமது வேட்புமனு தொடர்பில் முறையான அறிவிப்பை மாத்திரமே வெளியிட வேண்டியுள்ளது. தகவலின்படி தாம் ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடுவதாகவும் எனவே அதற்கு ஆதரவை கோரி அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் அவர் கடிதம் எழுத உள்ளார் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள www.jaffnagallery.lk என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.